திருவள்ளூர் அருகே 15 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்து வரும் குடும்பம் அரசு அடிப்படை வசதி செய்து தரக்கோரி கோரிக்கை வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சி ராணி என்ற இளம்பெண். இவர் தனது தாய் ஜீவாவுடன் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அடுத்த திருப்பூர் பகுதியில் கடந்த 2015 வந்துள்ளார். அங்குள்ள பைபிள் கிளாஸில் பயிற்சி முடித்துவிட்டு கிராம பகுதியில் பாஸ்டராக பணியாற்றி வந்தார். தொடக்கத்தில் கிராமத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பெண்மணிக்கு பிரார்த்தனை செய்ததால் பெண்மணிக்கு குழந்தை பெற்றெடுத்தார். இதனால் அந்த பெண்மணியும் அவரது தாயும் தனது வீட்டில் தங்கிக் கொள்ள சம்மதித்து உள்ளனர். தொடக்கத்தில் அவரின் வீட்டில் தங்கி வந்தார். பின்னர் இவருக்கு திருப்பேர் கிராமத்தில் பூண்டி காப்புக்காடு அருகே உள்ள மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டிக்கொள்ள கிராமத்தில் அனுமதி அளித்தனர். ஆனால் ஜான்சி ராணியோ தனது தாயுடன் தன்னந்தனியாக காப்புக்காட்டு அருகாமையில் ஹாலோ பிளாக் கல் வைத்து சீட் போட்டு வீட்டை கட்டி வசித்து வருகிறார். ஜான்சி ராணி தனது சொந்த ஊரிலிருந்து 2 ஆடுகளை வளர்ப்பதற்காக கொண்டு வந்தது. இன்று அவை 10க்கும் மேற்பட்ட ஆடுகளாக உற்பத்தி செய்து கவனித்து வருகிறார். அத்தகைய ஆடுகளை வளர்த்து அதை விற்பனை செய்து கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள தனது தாய்க்கு மருத்துவம் பார்த்து வருகிறார். வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தை பார்த்து கொள்ளையர்கள் இருசக்கர வாகனங்களை ஆடுகளை திருடி சென்று வருவதால் ஆடுகள் திருடு போகும் போது அவர் பலமுறை பென்னலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜான்சி ராணி தனது தாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இருப்பதால் திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்று மாலை வீடு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு வீட்டிற்கு உள்ளே கட்டி வைத்திருந்த 2 கிடா ஆடுகள் பீரோவில் சிறகு சிறகு வைத்து இருந்ததால் பணம் சமைக்க வைத்திருந்த கேஸ் சிலிண்டர் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சியடைந்து போனார். இதுகுறித்து பென்னலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எத்தகைய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. அத்தகைய கிராமத்தில் அவருக்கு எந்தவித உதவிகளும் மக்கள் செய்ய மறுப்பதாகவும் அவரிடம் கிராமத்தில் உள்ள யாரும் பேசாமல் ஒதுக்கி வைத்தது உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஊராட்சி நிர்வாகத்துடன் தனது வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு கேட்டும் ஊராட்சி நிர்வாகம் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டினார். இதனால் அவர் சமைப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் 2 கிலோமீட்டர் தொலைவில் சென்று கொண்டு வரும் சூழ்நிலை இருந்து வந்தது. தன்னந்தனியாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாயுடன் வசிக்கும் தனக்கு ஊர் மக்கள் எந்த உதவியும் செய்வதில்லை என்றும் தன்னை ஊரை விட்டு வெளியேற்ற தனது வீட்டில் திருடுவதும் தனக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காமல் புறக்கணிப்பதாக இருந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நன்றி ஐயா. என் பேர் வந்து ஜான்சி ராணி. நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி வில்லேஜில் திருப்பாக்கம் வில்லேஜில் இருக்கிறேன். இங்கே இந்த இடத்துல வந்து 15 வருஷமாக நான் குடியிருக்கிறேன். அந்த 15 வருஷமாக எனக்கு எந்த ஒரு இந்த கிராமத்துலேருந்து தலைவர்கள் எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. இது வரைக்கும் நான் குடியிருக்கிறதுக்கு பட்டா தரலை. தண்ணி வந்து நான் வாகனத்தில் போய் குடத்துலேருந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கஷ்டப்பட்டு வரேன். நானும் அம்மாவும் தான், வயசான அம்மாவும், அவங்களுக்கு வயசு முதிர்ந்த வயசு 70 வயசு ஆகுது. அவங்கள வச்சுட்டு நான் இந்த மிருகங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வரேன். எனக்கு வந்து உதவித்தொகையோ எந்த ஒரு காரியமும் கிடையாது, பண தேவைகளும் கிடையாது. ஆனால் கஷ்டப்பட்டு நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஊழியம் செஞ்சுட்டு நான் வந்து பிழைச்சிக்கிட்டு வரேன். எனக்கு வந்து இங்கே குடிக்கிற தண்ணியும் கிடையாது, கரண்டு வசதியும் கிடையாது. 15 வருஷமாக நான் இந்த விஷப்பூச்சிகள் இருக்கிற நிறைஞ்ச இடத்துல நான் இருக்கிறேன். இப்போ வந்து சமீபமாக நான் 2015இல் இந்த வீடு கட்டி இருந்தபோது ஸ்டார்டிங்லேயே இந்து முன்னணி இந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் எரிச்சலில் வந்து வீட்டை சேதப்படுத்துனாங்க, மரங்களை வெட்டுனாங்க. நாங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலி செய்யணும்னு ஒரு 20 பேர் வந்தாங்க, வந்து போராடினாங்க. அதுவும் மீறி நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னும் பொறாமையில் வந்து 2017இல் வந்து வாகனத்தை டூ வீலர் வந்து திருடுனாங்க. அதையும் பக்கத்து பெட்டிஷன் கொடுத்துருந்தேன், பெனாலூர்பேட்டை ஸ்டேஷனில் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, அவங்களையும் விசாரிக்கலை, அவங்க மேலேயும் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் இருந்தாங்க. அதையும் மீறி நான் சரின்னு போட்டுன்னு விட்டபோது 2022இல் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஆட்டை வந்து 5 ஆட்டை திருடுனாங்க. ஆட்களை வச்சு வர வச்சு வாகனத்தில் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதையும் போய் பெட்டிஷன் கொடுத்துருந்தேன் பெனாலூர்பேட்டை ஸ்டேஷனில். அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நான் டிஜிபி கிட்டே போய் கொடுத்துருந்தேன், அவங்க இவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் அலட்சியமாக விட்டாங்க. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, ஆடு திருடினதுக்கு எஃப்ஐஆர் போடலை, இது வாகனம் திருடினதுக்கு எஃப்ஐஆர் போடலை. இப்போது வந்து சமீபமாக 2 நாளைக்கு முன்னாடி அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அரசு மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அங்கே வந்து கேன்சர் பாசிட்டிவ் ரிப்போர்ட் வாங்குறதுக்காக 20ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு நான் போயிருந்தேன். 12 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு திரும்பி வாரேன். வீட்டு கதவை பூட்டை உடச்சி உள்ளே எத்தனை பேர் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. உள்ளே நுழைஞ்சி வீட்டில் இருந்த சிலிண்டர், ஃபுல் சிலிண்டர் அதையும் தூக்கிட்டு, வீட்டில் இருந்த பீரோவில் இருந்த 3 கிராம் தங்க நாணயம் அந்த கிராமையும் தூக்கிட்டு பணம் 13,000 ரூபா வச்சுருந்தேன் அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்காக, அதையும் எடுத்துட்டு வீட்டில் இந்த ஆடுகள் வீட்டுக்குள்ளே தான் கட்டி போட்டு போனேன். இப்படி சேஃப்டி இல்லைன்னால நான் வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு போனேன். அதுலேருந்து பெரிய கிடா 2 கிடாவை திருடிட்டு, அதுக்கப்புறம் பெரிய டார்ச் லைட்டு அதையும் எடுத்துட்டு இப்போ அவங்க மறைமுகமாக ஆயிட்டாங்க. வீட்டு கதவு திறந்து போட்டிருந்தாங்க. நான் 6 மணிக்கு திரும்பி பார்க்கும்போது எல்லாமே இழந்தவளாக இருக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு இப்போ என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்கவும் முடியல. அவளுக்கு கேன்சர் பாசிட்டிவ்னு சொல்கிறாங்க. அவளையும் ஆஸ்பத்திரியில் வச்சு கவனிக்க முடியல. இங்கே யாரும் பாதுகாப்புக்கும் கிடையாது. எனக்கு எந்த ஒரு உதவியும் இந்த சப்போர்ட்டும் இந்த ஊர்லேருந்து கிராம தலைவர்லேருந்து கொடுக்க மாட்றாங்க. எனக்கு நான் இழந்தது எல்லாவற்றையும் திருப்பி தர்றதுக்கு தமிழக அரசு எனக்கு உதவி செய்யணும், முதலமைச்சர் ஐயா உதவி செய்யணும். கொஞ்சம் கண்காணிப்பாக எனக்கு பாதுகாப்புக்கு உதவி செய்யறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
என்ன உதவி தேவைம்மா? அதை சொல்லுங்கள்.
எனக்கு
அரசு சார்புலேருந்து உங்களுக்கு என்ன உதவி தேவை?
நான் இருக்கிற இடத்துல தண்ணி கொடுக்கல, குடிக்கிற தண்ணி எனக்கு வசதி அவங்க தரலை இது வரைக்கும். கரண்ட் வசதி கொடுக்கல, இப்போ பட்டாவும் கொடுக்கல. பக்கத்தில் எல்லாருக்கும் பட்டாவுக்கு கொடுத்துருக்காங்க, ஆனால் எங்களுக்கு மட்டும் கொடுக்காதபடி பண்ணாங்க. இப்போ இந்த ஊர்க்காரங்களால் எனக்கு வந்து ஒவ்வொரு இழப்பாக நான் வாகனத்தை இழந்திருக்கிறேன். அந்த சப்போர்ட்டுக்கு அவங்க எந்த ஒரு முயற்சியும் பண்ணலை. அவங்க ரிப்போர்ட்டில் ஆக்ஷனே எடுக்காமையே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒவ்வொரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து இப்போ துரிதமாக 6 மாதத்துக்கு முன்னாடி ஆடுகளை திருடினாங்க. இப்போ 6 மாதத்துக்குள்ளே இந்த காரியத்தை செய்கிறாங்க. நான் வெளியவே நவுண்டு போக முடியல. இப்போ பக்கத்தில் பால் வாங்க கூட போகிறதுக்கு எனக்கு இதாக இருக்குது. திருவள்ளூருக்கு போகிறதுக்கும் 1 hour போயிட்டு வர்றதுக்கு கூட பயமாக இருக்குது.
ஏன் பயப்படுறீங்க?
காவல்துறை வந்து
எதுக்காக பயப்படுறீங்க?
இங்கே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஆள் இல்லாத நேரத்தை அவங்க சமயத்தை பார்த்து உள்ளே நுழைஞ்சி உள்ளே ஒவ்வொரு பொருளாக தூக்கிட்டு போகிறாங்க ஐயா. வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே அவங்க வந்து தூக்கிட்டு போகணுன்னு பிளான் வச்சுருக்காங்களே. நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி செய்யணும்னு அவங்களுடைய திட்டமாக இருக்குது.
உங்களுக்கு ரேஷன் கார்டெலாம் இருக்கா?
ஆ இருக்குயா.
இந்த இதுவெல்லாம் கரும்புலாம் வாங்குனீங்களா? பொங்கல் தொகுப்புலாம்?
இல்லையா.
ஏன் வாங்கலை?
அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு.
அம்மாவுக்கு 1000 ரூபா வருதா?
அம்மாவுக்கு வருது. ஆ வருது.
முதியோர் பென்ஷன் வருதா?
ஆ வருதுயா.
ம்.
காவல்துறை வந்து இப்போ கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்றாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்றாங்களா?
ஆமாய்யா.
அது சொல்லுங்க.
அது காவல்துறையிட்ட பெனலூர் ஸ்டேஷனில் போய் எத்தனையோ முறை நான் முறையிட்டிருக்கேன். அங்கேருந்து எந்த ஒரு ஆக்ஷனும் வரலை. இப்போ பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி வீட்டை கதவு பூட்டி நான் போய் நேற்று போய் பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, வந்து பார்க்கல, செக் பண்ணலை, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து அவங்ககிட்டருந்தும் எந்த சப்போர்ட்டும் வரலை. இந்த இடத்துல இருந்தும் யாருக்குமே மனுஷங்க உதவி எந்த உதவியும் இல்லை. ஆனால் நைட் நேரமாக இருந்தாலும் பகல் நேரமானாலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்கிறேன். ஆனாலும் இங்கே எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறாங்க ஐயா.
ஏன் ஊருக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க?
அது நான் வந்து கிறிஸ்டினாக இருக்கிறேன் ஐயா.
ஆ.
அவங்க வந்து இந்து முன்னணி இந்த இடத்த விட்டு அவங்க கிறிஸ்தவங்களை காலி செய்ய வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஊழியம் ஊருக்கு போய் பண்ணுறதால அவங்க எதிர்க்கிறாங்களா?
அப்படின்னா இல்லை, நான் இப்போ இந்த இடத்துல இருக்காதபடிக்கு நான் வந்து சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி.
ம். சரி.
தூத்துக்குடியிலேருந்து நான் இங்கே வந்து தங்கியிருக்கிறேன். இவங்க வெளியில் உள்ள ஆள் இங்கே வந்து எப்படி இடம் பிடிச்சி இருக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய எண்ணமாக இருக்குது.
ம். இல்லை, இந்த இடம் யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இந்த இடம் வந்து ஏற்கனவே அரசாங்கத்தின் மூலமாக குடியிருக்கிறதுக்காக காலனிக்கு கொடுத்த இடம்தான். காலனிகள் எல்லாருக்குமே கொடுத்த இடத்த மடக்கி வச்சுருக்குறாங்க. ஆனால் வீடு இல்லாதவங்க இங்கே இருக்கலான்னு கொடுத்த இடம்தான். எங்களுக்கு வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அதனால இங்கே இடத்துல மடக்கி வீடு கட்டி இருக்கிறோம்.
இப்போ மாற்றிடம் போக முடியாதா உங்களால்?
மாற்று இடம் நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக கொடுத்தாங்கன்னா நான் போகிறேன். அதே போல் எனக்கு வீடு கட்டி தந்தாங்கன்னா நான் போகிறேன் இந்த இடத்த விட்டு.
ம். ம்.